Censor போர்டுல இருந்து போன கடிதம் இன்னைக்கு வெளியாயிருக்கு. அந்த கடிதம் தான் நீங்க வந்து ஜனநாயகன் வந்து வெளிவராததுக்கு காரணம்னு சொல்றீங்க. அப்படி அந்த கடிதத்துல என்ன இருக்கு? ஆகஸ்ட் மாசமே படம் முடிஞ்சிருச்சு. ஆனா இவங்க டிசம்பர் வரைக்கும் சென்சார் போர்டுக்கு போகவே இல்லை. சோ அப்ப இந்த கேப்ல ஏதோ நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துச்சு? இதுக்கும் கரூர் சம்பவத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகாததுக்கு காரணம் முழுக்க முழுக்க விஜய் தான் சொல்றாங்க. ஏன்னா அவங்க பண்ண தப்புன்னு தான் சொல்றாங்க. அப்போ இதுல கரூர் சம்பவத்துக்கு தொடர்பு இருக்கா? ரெண்டு நீதிபதி இந்த தீர்ப்புல ரொம்ப முக்கியமான ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அதுதான் இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதாங்கிறத முடிவெடுக்க போகுது அப்படிங்கிறீங்க. அந்த ரெண்டு ட்விஸ்ட் என்ன? என்ன வளவன், அதிரடியான கடிதம் வெளியே வந்து ஜனநாயகன் படம் திருப்பியும் பொட்டிக்கல்ல மூடி வச்சிட்டாங்க போல இருக்கே.
ஒரே ஒரு லெட்டர் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு ஜனநாயகனுக்கு எதிரான தீர்வுக்கு மிக முக்கியமான காரணமாக அந்த கடிதம் தான் வந்திருக்கு.
அந்த கடிதம் வெளியே வந்துருச்சா?
கடிதம் வெளியில வந்துருச்சு. எதற்காக படத்தை தடை பண்ணியிருக்கிறாங்க? அதாவது இப்போ ரிலீஸ் ஆகாத வந்திருக்க தடை, படத்துக்கான தடை அப்படிங்கிறத நம்ம அப்படி எடுத்துக்க வேண்டாம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள், தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. ஆனால் இது ஜனநாயகன் படக்குழுவே கோர்ட்டுக்கு வந்ததன் மூலமாக அவர்களாக போய் உட்கார்ந்து கொண்ட ஒரு ஆப்புன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
அது எனக்கு புரியலையே. அதாவது படத்தை இவங்க ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால தான் இவங்க கோர்ட்டுக்கு போனாங்க.
படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லவே இல்லை. பராசக்திக்கு எப்படி முதல் நாள் வந்ததோ, இவங்க அப்படியே விட்டிருந்தா ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்குள்ள ரிவைசிங் கமிட்டி ஒரு முடிவெடுத்து இந்நேரம் படம் வெளியில வந்திருக்கணும்.
ம் ஓ, அப்ப ரிவைசிங் கமிட்டிக்கே போகக்கூடாது அப்படிங்கிறாங்க இவங்க.
ரிவைசிங் கமிட்டிக்கு போனது தவறுன்னு கேட்க போய் தான் இப்போ இவ்வளவும் ஆயிருக்கு.
ஓகே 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 இப்போ
எங்களுக்கு படத்தை ரிலீஸ் பண்றதுன்னு சொல்லிட்டாங்க, சொன்னதை வாங்கி கொடுங்கன்னு இவங்க போயிருக்கிறாங்க. ஜட்ஜி அதை ரிவைசிங் கமிட்டிக்கு போனதை குவாஷ் பண்ணதும் அதை நீங்கள் எங்களை கேட்காம குவாஷ் பண்ணிட்டீங்கன்னு அடுத்த கட்டத்துக்கு போய் இரண்டு நீதிபதிகள் மாதிரி அதை திரும்ப ஜட்ஜிக்கிட்டே அனுப்பி விட்டுட்டாங்க. இப்போ என்னன்னா, மறுபடியும் முதல்ல இருந்து நீங்கள் கூப்பிட்டு ரெண்டு பக்கமும் விசாரிச்சு போட்டு அத்தனை கோட்டையும் அழிச்சிட்டு பரோட்டாவை முதல்ல இருந்து சாப்பிட ஆரம்பிங்க.
ஸோ அப்போ திரும்பவும் வேற வழியே கிடையாது. இதை ஒரு ரிவைசிங் கமிட்டி வந்து இந்த படத்தை பார்த்து ஆகணும்.
ரிவைசிங் கமிட்டி பார்க்கணுமா இல்லையாங்கிறத கோர்ட்டு முடிவு பண்ணணும். இப்போ ஒட்டு மொத்தமாக கோர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கு. நீங்கள் அடுத்த ஒரு இருபது நாளைக்குள்ள படம் வரணும்னா மொத்த லீகல் பேட்டில்ஸையும் நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு வெளியில் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சிபிஎஃப்சிக்கே வந்து ரிவைசிங் கமிட்டி நீங்கள் அனுப்பின நாங்கள் ஏற்றுக்கிறோம், பதினஞ்சு நாள் அதுக்கு டைம் இருக்குன்னா அதை பார்த்து எங்களுக்கு சர்டிஃபிகேட்டை கொடுங்கன்னு கேட்டால் சீக்கிரம் முடிஞ்சிடும். திரும்பவும் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா மறுபடியும் ஒரு தனி நீதிபதி, அவங்க ஒரு ஒரு வாரம் விசா எந்த நீதிபதிங்கிறது இருக்குது, அதே நீதிபதி கிட்ட போனால் அவங்க அந்த வழக்கை விசாரிக்கலாம், பெரும்பாலும் விசாரிக்க மாட்டாங்க. நான் கொடுத்ததை டிவிஷன் பெஞ்ச் செட் அசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த நீதிபதி யாருன்னு நீங்கள் சொல்லணும்னு மறுபடியும் தலைமை நீதிபதி கிட்ட போனோம். அவர் ஒரு பெஞ்சை அலாட் பண்ணி அந்த பெஞ்சுக்கு அந்த கேஸை ரெஜிஸ்ட்ரி லிஸ்ட் பண்ணி அதுக்கு பிறகு வந்தால் வாதாடணும். ஒரு நாளோ ரெண்டு நாளோ வாதாடினா போன முறை கேட்டதை சென்சார் திரும்ப செய்யும். போன முறை என்ன கேட்டாங்க, ஒரு மாதம் டைம் கொடுங்க நாங்கள் அஃபிடவிட் போடுறோம் நாங்கள்.
ம்
அதே ஒரு மாதத்தை திரும்ப கேட்பாங்க சிங்கிள் ஜட்ஜிக்கே.
ஓகே ஓகே
ஒரு மாதம் அதுக்கப்புறம் டைம் எடுத்து சிங்கிள் ஜட்ஜி அதுக்கு பிறகு ஒரு தீர்ப்பை கொடுத்தால் யாராவது ஒருத்தங்க திரும்ப டபுள் ஜட்ஜிக்கு போக போகிறாங்க. டிவிஷன் பெஞ்சில் போய் மறுபடியும் இதே வாதத்தை வச்சு அஃபிடவிட்டில் நாங்கள் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சேர்க்கணும்னு ஒரு ஒரு மாதம் கேட்டு அங்கே ஒரு தீர்ப்பு வருவதற்குள்ள ரெண்டு மாதம் முடிஞ்சால் தேர்தல் வந்துடும்.
அதுக்கு பிறகு உச்சநீதிமன்றம். இந்த ப்ராசஸ் முடியறதுக்கு நீங்க சிபிஎஃப்சி கிட்டேயே சாட்சிக்காரன் காலில் விழுறதுக்கு பதிலாக சண்டைக்காரன் காலிலே விழுந்துடலான்னு போனா பெட்டர்
இதில் ஒரு விஷயம் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. என்ன அப்படின்னா, அதில் நிறைய கேள்விகள் இருக்குது. இப்போ ஜனவரி அஞ்சாம் தேதி தான் இந்த படம் வந்து ஒரு ஒரு மைல்கல்லுக்கு வருது. என்ன அப்படின்னா, ஜனவரி அஞ்சாம் தேதி கம்யூனிகேட் பண்ணுறாங்க, இந்த படம் வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம், வேற ஒரு கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்கோம். திருப்பி அந்த படத்தை அவங்க பார்ப்பாங்க, பார்த்துட்டு அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்கலாமா வேண்டாமா, அதில் என்ன மிஸ்டேக்ங்கிறத சொல்லுவாங்க. அவங்க ஏதாவது கட்ட சொன்னால் அதை மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத ஜனவரி அஞ்சாம் தேதி கம்யூனிகேட் பண்ணியாச்சு விஜய்க்கு, அதாவது படக்குழுக்கு தரப்புக்கு.
பண்றாங்க. படக்குழு
இப்போ இந்த கேப்ல ஆறாம் தேதி ஏழாம் தேதி இவங்க கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. ஒன்பதாம் தேதி விசாரணை கொடுத்து சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜ் சொல்றாங்க.
தீர்ப்பே கொடுத்துட்டாங்க ஒன்பது.
இப்போ இந்த இடைப்பட்ட கேப் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அஞ்சுல இருந்து ஒன்பது, இந்த காலகட்டத்தில் விஜய் தரப்பு என்ன பண்ணியிருந்திருக்கணும் ஆக்சுவலி?
ஆக்சுவலாக கோர்ட்டுக்கு வராமலே அவங்க சென்சார் போர்டையே அப்ரோச் பண்ணியிருந்திருக்கலாம். ரிவைசிங் அப்படின்னு நீங்கள் கொடுத்துருக்குறீங்களே, எவ்வளோ டேட் வேணும், நாங்கள் இவ்வளோ நாள் சொல்லிட்டோம் என்பது தான் சீக்கிரம் முடியாது. இப்போ கம்பேரிட்டிவ்லி நீங்கள் கோர்ட்டுக்கு வந்தது தாங்கிறது அதிக நாள் எடுக்கும் லிட்டிகேஷன்.
ஓகே ஓகே ஓகே
இவங்க இல்லை அப்படிங்கிறது ஒருவேளை பொங்கல் முடிச்சு வச்சுக்கிறோம் நீங்கள் சீக்கிரம் கொடுங்கன்னா அவங்க ரிவைசிங் கமிட்டி கம்யூனிகேட் பண்ணது அஞ்சாம் தேதி, பட் ரிவைசிங் கமிட்டி அனுப்பினது அதுக்கு ஒரு மூணு நாள் என்னமோ முன்னாடியே அனுப்பிட்டு தான் கம்யூனிகேட் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே
அதுக்கு பிறகு பதினஞ்சு நாளைக்குள்ள ஒரு குழு அமைக்கப்பட்டு இருந்தால் அவங்க அதுக்கு அடுத்து ஒரு பத்து நாளைக்குள்ள அந்த படத்தை பார்த்துட்டு என்ன சர்டிஃபிகேட்னு சொல்லியிருப்பாங்க.
okay mistakes தான் இன்னும் ரெண்டு சீன்ஸ் எடுங்க.
மிஸ்டேக்ஸ் இருந்தால் இன்னும் ரெண்டு கட்டை சேர்த்து இப்போ பராசக்திக்கு எக்ஸ்ட்ரா கட்ஸ் ரிவைசிங் கமிட்டி தான் கொடுத்துச்சு.
ஓகே ஓகே
ரிவைசிங் கமிட்டிக்கு போயிட்டு தான் அவங்க வராங்க பராசக்தி. அதே மாதிரி ரிவைசிங் கமிட்டி இதுக்கு உட்காந்து பார்த்துருக்கோம். என்னன்னா பராசக்தி சென்சாருக்கு போனதுங்கிறது அவங்க கொஞ்சம் இன்னும் முன்னாடி போயிட்டதுனால அது எக்ஸாமினிங் கமிட்டி பார்த்து ரிவைசிங் கமிட்டி போய் அது கொடுத்து வர்றது கரெக்டாக அது ஜஸ்ட் மிஸ்ல முந்தின நாள் வருது. அவங்க இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு ஒரு வேளை போயிருந்தா இந்த இது இன்னமும் பராசக்தியும் தள்ளி தான் போயிருந்திருக்கும்.
இதில் ஒன்று சின்ன கேள்வி. இப்போ ரிவைசிங் கமிட்டிக்கு இவங்க தான் சி சென்சார் போர்டு அனுப்புகிறாங்க. ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பவே கூடாது, இல்லை எனக்கு யூஏ சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு தான் இவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் மெயின் ப்ரேயர் வந்து யூஏ சர்டிஃபிகேட்டை கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்புனது அப்படிங்கிறத ரொம்ப தாமதப்படுத்திட்டாங்க. எங்களுக்கு சொல்றதுக்குங்கிற ஒரு சார்ஜ் வச்சாங்க. எங்களுக்கு யூஏ கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க, வாக்கு கொடுத்துட்டாங்க, கொடுத்து தம்பிடுறாங்க.
சொல்லிட்டாங்க, அதை கொடுத்துருங்கன்னு கேட்குறாங்க.
இதுல எங்க சிக்கல்னா மோடி அரசு பண்ண ஒரு மிக சிக்கலான விஷயம் இன்றைக்கு விஜய்க்கும் நெருக்கடியா மாறி இருக்கு.
சென்சார்ஷிப் ஆக்ட் ஓ ட்ரிபியூனலை காலி பண்ணது.
சென்சாருக்கான ட்ரைபியூனல் ட்ரைபியூனல் இருந்தது. நீங்க ட்ரைபியூனலுக்கு இப்போ ஒருவேளை இவங்க ரிவைசிங் கமிட்டி போனதை எதிர்த்து ட்ரைபியூனலுக்கு போயிருந்தா அதுக்கு ஓரளவுக்கு சார்ட் அவுட் ஆயிருக்க கூட வாய்ப்பு இருக்கு.
ஆ
ட்ரைபியூனலையே கலைச்சி மோடி கவர்மெண்ட் உத்தரவிட்டுருச்சு.
இது cinematography act two thousand twenty ஒன்னு.
அங்க உள்ள கொண்டு வந்ததனுடைய நீட்சி, அதனுடைய இம்பாக்டா ஏன்னா நீங்க ட்ரைபியூனலுக்கு போனா இந்த கேஸ் மட்டும் தான் அவங்க இது பண்ண போறாங்க. அங்க ரெண்டு நாள் நடந்திருந்தா ஒரு ஒரு கைடன்ஸோ ரிவைசிங் கமிட்டிக்கான உத்தரவு வந்திருக்கும். இதுல ஜஸ்டிஸ் பி டி ஆஷா அவர்களுடைய ஜட்மெண்ட்ல ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது, அவங்க யூபாரியவே நீங்க கொடுத்துருங்கன்னு அதை ஜட்ஜு சொல்ல முடியாது. இவ்வளவு நாளைக்குள்ள ஒரு சர்டிபிகேட்டை கொடுங்க அப்படின்னு நீங்க ஏற்கனவே கொடுப்பதாக சொன்ன அந்த சர்டிபிகேட்டை கொடுங்க. அவங்க படம் பார்க்காம அந்த ஒப்பீனியனுக்கு வந்ததே கூட லீகலி பார்க்கும்போது சரியில்லைன்னு தான் பார்க்கப்படும்.
ஸோ அப்போ இவங்க சர்டிஃபிகேட் தரேன்னு சொன்னதுக்கான ஆதாரம் என்ன?
அது ஒரு
கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது தான் அதுதான்.
அது கடிதம்லாம் இது இல்லை.
அதை நீங்கள் ஆதாரமெல்லாம் முடிச்சுட்டு அவங்க பை ஒப்பீனியனாக கொடுத்துருப்பாங்கங்கிறது தான் இருக்கும். பார்த்துட்டு அவங்க ஒரு வேளை இன்டர்னலி எழுதியிருக்கலாம், அவங்க அவங்க டிசன்ட்டு கருத்துக்கள் அதை எழுதின அந்த பேப்பர்ஸ் இருக்கலாமே தவிர அது தேவைப்பட்டால் ஜட்ஜஸ் கேட்டு வாங்கியிருந்திருக்கலாம். கொடுக்கறதா சொன்னாலும் கூட அதற்கு பிறகு இப்போ அவங்க கிளைம் பண்ணுறது கொடுக்குறேன்னு சொன்னாலும் கூட கையில் நாங்கள் கொடுத்துட்டு மாற்றலைல்ல, அந்த கேப்புக்குள்ள சேர்மனுக்கு அதிகாரம் இருக்குன்னு அவன் கிளைம் பண்ணுறான். சினிமாட்டோகிராஃபி ஆக்ட்லேயே ஆக்ட்ஸ் அண்ட் ரூல்ஸில் எனக்கு அதிகாரம் இருக்குன்னு அவன் கிளைம் பண்ணும்போது அவங்க வெல் வித் இன் the lab. இன்னைக்கு இதை ரத்து பண்ணது எதுவுமே மெரிட்ஸ்குள்ளேயே போகலை நீதிபதிகள். சென்சார் போர்டு ஒரு ஒரு மாதம் டைம் கேட்டான், நீங்கள் அதை கொடுத்து அவன்ட்டு அஃபிடவிட்டை வாங்கிட்டு உத்தரவு போட்டிருந்தா அது வேறவா போயிருக்கும். நீங்கள் நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு எதிராக ரெண்டு தரப்புக்கும் போதிய அவகாசம் கொடுக்கவில்லை. ஏறத்தாழ எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு அப்படின்னா, கரூர் விவகாரத்தில் எஸ்ஐடி போட்ட போது விஜய் தரப்பை கூப்பிடாம கருத்தையே கேட்காம எஸ்ஐடி போட்டுட்டாங்கன்னு ஒரு சார்ஜ் பண்ணாங்க இல்லையா?
ஆமா
இன்னைக்கு சென்சார் போர்டு அந்த ஸ்டாண்டை கிளைம் பண்ணியிருக்கிறாங்க, எங்களுக்கு போதிய அவகாசம் தராமல் உத்தரவு பாஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு பாருன்றாங்க. இதுல சி இதுல நம்ம கவனிக்க வேண்டியது, சென்சார் போர்டு பண்ணது தப்புனோ இல்லை ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பண்ணது தப்புனோ எந்த கருத்தையும் தெரிவிக்கல. ரெண்டு பேருக்கும் சம வாய்ப்பு இல்லை, மறுபடியும் சம வாய்ப்பு கொடுத்து ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிங்க அப்படிங்கிற இடத்துக்கு போகுது. இதுல சென்சார் போர்டு விளையாடி இருக்கிறது, இது விஜய் வந்து பொலிட்டிக்கலி அவருக்கு நோக்கம் இருக்கிறதுனால கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த கடிதத்தினுடைய எசன்ஸ்குள்ள போனாதான் ஜட்ஜ் அதை குறிப்பிடுறாரு.
ஆமா,
இந்த லெட்டர்ல ரொம்ப சீரியஸான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு டபுள் ஜட்ஜ் பெஞ்சே சொல்றாங்க.
யார் யார் இன்னைக்கு வந்தாங்க?
ஜஸ்டிஸ் மோகன் ஸ்ரீவஸ்தவா, எம் எம் ஸ்ரீவஸ்தவா தலைமை நீதிபதி, பிளஸ் ஜஸ்டிஸ் அருள் முருகன் ஜஸ்டிஸ்.
ஆ அருள்முருகன், ஓகே.
அதுல ஜஸ்டிஸ் சிஜே சொல்றாரு, கடிதத்துல ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டுகளை படத்தை பார்த்த கமிட்டியோட மெம்பர் எழுப்பியிருக்கிறாங்க. அந்த சீரியஸ்னஸை பார்த்தாச்சும் சிங்கிள் ஜட்ஜு போதுமான அவகாசத்தை கொடுத்துருக்கணுங்கிறாங்க. அப்ப கடிதத்துல அப்படி என்னதான் இருந்துச்சு? இதுல படத்துல சில விஷுவல்ஸும் சில க வசனங்களும் வருகிறது. அது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சக்திகள் இங்க இந்தியாக்குள்ள மத கலவரத்தை திட்டமிட்டு இன்ஜெக்ட் பண்ணி பெரிய அளவுக்கு லார்ஜ் ஸ்கேல்ல விதைக்கிறாங்க. இப்படியான காட்சிகள் வைக்கப்பட்டிருப்பது என்பது இந்தியாவில் ஏற்கனவே நிலவக்கூடிய சோசியல் ஹார்மனியை, சமூக அந்த நல்லிணக்கத்தை கெடுத்து பெரிய அளவுக்கு ஆபத்தா போயிடும் ஒன்று. இரண்டாவது, இராணுவம் சம்பந்தப்பட்ட ரெஃபரன்ஸ் எல்லாம் இருக்கு. அது ஆர்மி, டிஃபென்ஸ், நேவி என்னென்ன வச்சிருக்காங்கிறது அவங்க பார்த்து அவங்க சொல்றாங்க. இதுக்கு கமிட்டிக்குள்ள அப்படி யூஸே யூஸ் பண்றது தொடர்பான அது கரெக்டான முறையில் இருக்கா, டிக்னிஃபைடாக இருக்கான்னு ஒரு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டை நீங்கள் கமிட்டிக்குள்ளே போட்டிருக்கணும். அப்போ டிஃபென்ஸ் குறித்த புரிதலோ அறிவோ இல்லாத ஒரு குழு கிளியர் பண்றது சரியா இருக்குமா அப்படின்னு ஒரு கிளைம் எழுப்புறாங்க.
இல்லை, அப்போ அந்த கடிதம் ரொம்ப நியாயமானதாக தெரியுதே. அவங்க வந்து ஆக்சுவலி நாம சொல்கிறோம் அதில் பொலிட்டிக்கலாக ஒரு விஷயம் இருக்குது. விஜய் எனக்கு இதில் ரெண்டு பெர்செப்ஷன் நான் பார்க்குறேன். நான் ஒன்று, விஜய் தரப்பு அந்த படத்தை ஹைப் பண்றதுக்காகவே இப்படி பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது நமக்கு. இல்ல பொலிட்டிக்கலா பாஜக தரப்பு விஜய்க்கு செக் வைக்கிறதுக்காக, விஜயோடு விஜயோடு தன்னுடைய கூட்டணியை பலப்படுத்துவதற்காக, உறுப்பு உறுதிப்படுத்துவதற்காக இந்த படத்தை இழுத்தாங்களா அப்படிங்கிற ரெண்டு பெர்செப்ஷனுமே வருது.
இப்போ இதில் சிம்பிளான நான் வைக்கிற கேள்வி, பாஜக எந்த அமைப்பை வெப்பனைஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க? கான்ஸ்டியூஷனலாக உருவாக்கப்பட்ட அமைப்போ இல்லை இண்டிபெண்ட் அமைப்போ எல்லாத்தையும் வெப்பனைஸ் பண்ணிட்டான்.
ஆமா
நீங்கள் பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கலி உங்களுக்கு கால் இருக்குன்னும் போது இதை நீங்கள் எதிர்பார்த்துருக்கணும், இன்னும் ஒரு மாதம் ஏர்லியராக நீங்கள் போயிருக்கணும். அப்போ தான் எங்கே கேள்வி வருதுன்னா, விஜய் படத்தை ஏறத்தாழ ஆகஸ்ட்டுக்கு முன்னாடியே முடிச்சிட்டாரு ஷூட்ஸ் எல்லாம் அப்படின்னா டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு அவ்வளோ ஒர்க் என்ன போச்சு அப்படிங்கிற கேள்வி வருது.
ஆமா
அவர் சுற்றுப்பயணமெல்லாம் அறிவிக்கிறதுனா அப்போ அதுக்கு முன்னாடியே அவர் முடிச்சிட்டாருன்னு தானே அர்த்தம். டப்பிங் வரைக்கும் பேசி முடிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா அப்ப இவர் போன சந்திப்பு காட்சிகளை சேர்ப்பதற்காக நேரம் எடுத்துக்கொண்டீர்களா?
ஆ
அதன் காரணமாக சென்சாருக்கு போனது தாமதமாச்சா? இது படக்குழு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அவர் அரசியலுக்கு வந்த காரணத்தினால் பிரச்சனைகள் வரும்னு முன்கூட்டியே யூகிச்சு அவங்க இன்னும் ஒரு மாசம் ஏர்லியா முன்னாடி போயிருந்தா ரிவைசிங் கமிட்டி முடிச்சு செகண்ட் ரிவைசிங் கமிட்டியே போட்டாலும் நான் ஜனவரி ஒன்பதுக்கு வந்திருக்க முடியும். அப்ப எதற்காக தாமதப்படுத்தப்பட்டதுங்கிற இடத்துல இவங்களுக்கு அதுல ஏதோ சிக்கல் இருந்திருக்கான்னு கேள்வி வருது. அந்த இடத்துல தான் அவருக்கு போன இந்த மக்கள் சந்திப்பு காட்சிகளை பயன்படுத்துவதற்காக ரீ எடிட் பண்ணதுனால வந்துச்சான்னு கேள்வி.
ஸோ இப்போ எனக்கு எல்லாமே கோரிலேட் ஆகுது. நீங்கள் வந்து கரூர் சம்பவம் மாதிரியான பல மாநாடு காட்சிகள், மக்கள் சந்திப்பு காட்சிகளை படத்தில் கொண்டு வர்றதுக்காக நீங்கள் ஒரு கேப்பை எடுத்திருக்கிறீங்க. ஸோ அந்த கேப்புனால தான் நீங்கள் சீக்கிரமாக சென்சாருக்கு போகலை.
எடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிற சென்சாருக்கு போகலை.
ஸோ சென்சாருக்கு நீங்கள் அவசர அவசரமாக போய் டேட்டா அறிவிக்கிறீங்க.
ஆ
சென்சார் சர்டிஃபிகேட் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வேகமாக டேட்டா அறிவிச்சிட்டீங்க,
இல்லை, டேட்டு என்னைக்குங்கிறத உங்களுக்கு முன்னாடியே நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆறு மாதத்துக்கு முன்னாடினா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இல்லை சென்சாருக்கு பிரச்சனை வரும் நீங்கள் எப்படி யூகிக்காம இருந்தீங்கிறதே உங்கள் தரப்புல தவறாக போகுது இல்லையா?
சொல்லிட்டீங்க. ஆ சென்சாருக்கு. ஸோ அப்போ கரூர் சம்பவத்துக்கு பிறகு இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுல ஒரு மிகப்பெரிய தாமதம் ஏற்பட்டிருக்கு. இப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த படத்துக்கு கரூர் சம்பவம் ஒரு முக்கியமான ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு.
கரூர் சம்பவமா இல்லை இப்போ எடுத்துட்ட காட்சிகளை கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வேற இடத்துல எடுத்த காட்சிகளை கூட இருக்கலாம், பயன்படுத்தினா இஷ்யூ ஆகுமா ஆகாதாங்கிற அதை இல்லை ஒரு யோசனையில் ஒரு நெருக்கடியில் இருந்திருக்காங்களாங்கிற கேள்வி வருது.
ஆ ரீ எடிட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது.
ரீ எடிட் போயிருக்காங்க.
ஏன்னா இது வந்து தொடர்ச்சியாக சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய விவாதமாக மாறிட்டே இருந்துச்சு. அதாவது இந்த படக்காட்சிகள், அதாவது கரூர் காட்சிகள், மற்ற மாநாட்டு காட்சிகளை படத்துக்குள்ள சொருவறதுக்கு இவங்க முயற்சி பண்றாங்க. அதுல ஒரு குறியீடு என்ன அப்படின்னா, ட்ரைலர்லயே ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ் மேல ஒரு நின்றுட்டு ஒரு கூட்டத்திட்ட பேசுவார் மக்கள்கிட்ட. எல்லாரும் கையில கொடி வச்சிருப்பாங்க. ஆனா தவெக கொடி இல்லை, வேற ஒரு கொடியை வச்சிருப்பாங்க. ஸோ அப்போ இப்படி ஒரு காட்சியை நீங்க நேச்சுரலா பிளான் பண்ணணும் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணியிருக்கலாம்.
ஏதா இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பேஸ் காட்சி நீங்கள் கொடுத்துருக்கணும்ல.
ஆ
அப்படி ஒரு காட்சியை நீங்கள் வந்து லுக் அலைக்கில் ரெடி பண்ணணும்னாலும் நீங்கள் அதுக்கு ஒரு பேஸ் காட்சியை கொடுத்து இதை போல உருவாக்கணும்னு நீங்கள் கொடுத்துருக்கணும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
அதெல்லாம் வந்ததுக்கு இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்காங்கிற கேள்வி இருக்கு. இப்போ கரூர் சம்பவத்துக்கு பிறகு அதை பயன்படுத்தலாமா வேண்டாமாங்கிற டைலமா வந்து உங்களுக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல அது சிக்கலாகுமா, அது இஷ்யூ ஆன பிறகு இதை அப்போ பயன்படுத்துதாங்கிற குற்றச்சாட்டுகளை பொலிட்டிக்கலி வந்ததுனால ஃபைனல் அவுட் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு நேரம் எடுத்திருக்காங்கிற கேள்வி.
ஆ இதை வந்து கரூர் சம்பவம் முடிச்சு ரெண்டு மாசத்துக்குள்ள நக்கீரன் மாதிரியான பத்திரிகைகள் என்ன பேசுனாங்க அப்படின்னா, ஜனவரியில ஜனநாயகன் ரிலீஸ் ஆகாது, ஏன்னா ரீ எடிட் ஒர்க் போயிட்டு இருக்கு, இவங்க ஏற்கனவே சொருவன காட்சிகள் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. ஸோ அப்போ என்னன்னா, ஏற்கனவே கரூர் சம்பவம் மட்டும் கிடையாது, அதுக்கு முன்னாடி நடந்த பல மாநாட்டு காட்சிகளை கூட அவங்க இன்சர்ட் பண்ணியிருந்திருக்கலாம்.
அந்த ரெண்டு மாநாடு, அதுக்கு முன்பு நடந்த ஐந்து மக்கள் சந்திப்புகள், திருச்சியே ஆகட்டும், அடுத்து அவர் நாகர்கோயில் பண்ணார் நினைக்கிறேன், அங்கே போனது விஷயம் எல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆ
இப்போ இதெல்லாம் வெவ்வேறு ஆங்கிள்ஸ், வெவ்வேறு விஷயங்கள்ல, வெவ்வேறு ட்ரிக் ஷாட்ல யூஸ் பண்ணப்பட்டிருக்குங்கிறது தான் குற்றச்சாட்டு. அப்போ இந்த ப்ரோலா முதல்ல விஷயம் ப்ரொடக்ஷன் ஹவுஸு உள்ள அடுத்து ரிவைசிங் கமிட்டி, அவங்க புது ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் மொதல் படம் கிடையாது.
ஆ
இவர் பொலிட்டிக்கலி இருக்கிறார் அப்படின்னா அதுக்கு தகுந்த போலன்னா உங்களுக்கு ரெண்டு லெவல் மூணு லெவல் சென்சார் போர்டு போனால் அப்போ நீங்கள் ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு முன்னாடி கொண்டு போய் வைக்க வேண்டியது தானே.
ஆமா
ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு இவ்வளவு ப்ரோலாங் டைம் எடுத்தது உங்கள் தரப்பில் இருந்த தவறு. நீங்கள் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு அங்கே போய் சொல்லும் போது தான் அது சிக்கலுக்குரியதாது. ஏன்னா ஒரே ஸ்டெப்பில் எனக்கு முடிச்சு தரணும்னு சென்சார் போர்டு யாருக்கும் கேரண்டி இதெல்லாம் கொடுக்க முடியாது. அவங்க ஃபிசிக்கலி கையில் சர்டிஃபிகேட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணல. நம்ம எலெக்ஷன் கணக்கு மாதிரி தான், வெற்றி பெற்றார் அறிவிச்சாலும் சர்டிஃபிகேட் கொடுக்குற கேப்பில் திரும்ப மாற்றி அறிவிச்சு வேற ஆளு கொடுத்ததெல்லாம் நடக்கலாம்.
ஆமா ஆமா பார்த்துருக்கோம்
சர்டிஃபிகேட் ஃபிசிக்கலி கைக்கு வராத வரைக்கும் அவங்க அதை மாற்றி முடிவெடுக்க சேர்மனுக்கு அதிகாரம் இருக்குங்கிறது ரூல்ஸு. அப்போ இதில் அடிப்படையில் சென்சார் போர்ட்லேயே அவங்க அந்த ஒன்பதுங்கிறதுல இருந்து தளர்ந்துட்டு எவ்வளோ நாள் எஸ்டிமேட் எடுக்குது, எத்தனை ரவுண்ட் போக போறீங்கிறது பண்ணியிருந்தா கோர்ட்டுக்கு போவதை விடவும் இன்னைக்கு இருக்கிற ஆப்ஷன் திரும்ப சென்சார் போர்ட்டை போகிறது தான் அவங்களுக்கு எளிமையாக அதை முடிக்கிறதுக்கு ஒரு உதவியான வழியாக இருக்கும். சீக்கிரம் இதில் ஹைலைட்டு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்குள்ளே படம் வரணும். இல்லைன்னா படம் மிக நிச்சயமாக தேர்தல் ஆணையத்தால் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டில் அவங்க விதிகளை திருத்தி இருக்கிறாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீனில் நினைக்கிறேன் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் ஏன்னா நீங்கள் படம் பெல்ட்டில் உங்கள் பேரே டிவிக்கேன்னு வருது, யார் வேணாலும் எந்த any party can go to court போனால் அதற்கான தடையை அவங்க கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, தேர்தல் ஆணையமே அதுக்கு தடை கொடுக்கலாம்.
அந்த கால டியூரேஷன்.
படம் அந்த அதெல்லாம் நீக்க சொல்லிடலாம் இல்லை, படத்தை இப்போ ரிலீஸ் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மோடி அவர்கள் குறித்த ஒரு வெப் சீரிஸ் வருது, ரெண்டு பார்ட்டும் மூணு பார்ட்டும் ரிலீஸ் ஆயிருச்சு. அடுத்த எபிசோட எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்துருதுக்கு பிறகு எலெக்ஷன் முடிச்சு தான் பண்ணணும்னு தேர்தல் ஆணையம் ஸ்டே பண்ணுச்சு.
இப்போ எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் வழக்கமாக இந்த தேர்தலுக்கு?
நமக்கு முதல் ஃபேஸ்லேயே வைக்கிறாங்க அப்படின்னா ஏப்ரல் முதல் வாரம் இரண்டாவது வாரம்னா நீங்கள் பிப்ரவரி எண்டு மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்துடும்.
ஓகே ஓகே அடுத்த மாதம் எண்டுக்குள்ளே வந்துடும்.
உங்களுக்கு அடுத்த அடுத்த மாதம் எண்டுக்குள்ள இதில் அவங்க ராஜ்யசபா எலெக்ஷன் இப்போ வைக்கக்கூடாதுன்னு நினச்சா இன்னும் ஏர்லியாகவே கொண்டு வரலாம். பிப்ரவரி செகண்ட் வீக் தேர்ட் வீக்லேயே கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஸோ அப்போ மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துருச்சு அப்படின்னா இப்போ இவங்க ஒரு மாதம் டைம் கேட்டிருக்காங்களா, அழிச்சிட்டு கோட்டை முதல்ல இருந்து எழுதுறதுனால ஆப்வியஸாகவே இது இன்னும் ரெண்டு மாதம் எடுத்துரும்.
இன்னும் ரெண்டு மாதம். அதனால தான் கோர்ட்டுக்குள்ளே போகாமல் ரிவர்ஸில் வந்து நீங்கள் ரிவர்சிங் கமிட்டியிலேருந்தே பதினஞ்சு நாளுக்குள்ளே தானே ரிவர்சிங் கமிட்டி பார்த்து சொல்லுங்க பார்த்து சொல்லுங்கன்னா உங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி அவங்க சொல்லி கொடுத்து இழுத்து போனாலும் இருபது நாளைக்குள்ளே நீங்கள் ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா தேர்தல் முடிஞ்சது பார்த்தா என்ன பார்க்கலன்னா என்னங்கிற நிலைக்கு போயிடும். இல்லை
ஆனால் இப்போ ஒரு ஒரு பாசிட்டிவான நோட்டு தானே வந்திருக்கு. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோர்ட்டை அழிச்சிட்டு முதல்ல இருந்து வாங்க. இப்போ வந்து விஜய் வந்து நீ திருப்பி கோர்ட்டுக்கு வர போறது கிடையாது. விஜய் டீம், அதாவது ப்ரொடக்ஷன் டீம் வந்து சென்சார் போர்டு என்ன சொல்லுதோ அந்த பேச்சை கேட்க போறாங்களா?
இல்லை, ஆ சென்சார் போர்டு சொல்கிறத கேட்டுட்டாங்கன்னா சீக்கிரம் முடியும். இப்போ என்னன்னா அடுத்தது தனி நீதிபதி யார் அசைன் பண்ணுறாங்களோ போயிட்டு நாங்கள் இந்த லிட்டிகேஷனை வாபஸ் வாங்கிக்கிறோம் இனிமேல் தான்.
இனிமேல் தான் பண்ண முடியும்.
ஏன்னா இரண்டு ஜட்ஜ் பெஞ்சு கொடுத்ததோட இதில் ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க.
முடிச்சிட்டாங்க.
தனி சிங்கிள் ஜட்ஜ் பெஞ்ச் முன்னாடி போய் நாங்கள் லிட்டிகேஷனை வாபஸ் வாங்குறோங்கிறத பதிவு பண்ணிட்டு போனாதான் அது கரெக்டாக இருக்கும்.
இந்த வழக்கு சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜுக்கு வந்தால் தானே போய் இவங்க பேச முடியும். அதுக்கே சென்சார் போர்டு ஒரு மாசம் டைம் கேட்டிருக்காங்கல்ல.
இல்லை, அந்த சிங்கிள் ஜட்ஜு கிட்ட போய் இனிமேல் ஃப்ரெஷ்ஷாக தானே ஆரம்பிக்கணும்.
ஆமா,
சிங்கிள் ஜட்ஜு கிட்ட வந்து தான் ஒரு மாதம் டைம் கேட்கணும். அவங்க கேட்குறாங்க அப்படின்னா டேட்டை சொல்லி சிங்கிள் ஜட்ஜி முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கும் போது அன்னைக்கு ஒரு மாதம் புதுசாக கேட்பாங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆ,
ஏற்கனவே கேட்ட ஒரு மாதம் தான் கொடுக்கல, அவங்க அஃபிடவிட் ரெடி பண்ணலை.
இப்போ இவங்க ஒரு மாசம் கேட்டு போவாங்க சென்சார் போர்டு.
சென்சார் போர்டு வழக்கே விட்டுருங்க, சென்சார்லேயே சரண்டர் ஆகிறோம் அப்படின்னுட்டாங்கன்னா என்ன இப்போ இதில் ஹைலைட் என்னன்னா ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னாலும் அப்பீல் வந்தது சென்சார் போர்டு வந்ததில் தான் நீங்கள் அங்கே போங்கன்ட்டாங்க.
அவங்க வழக்கே விட்டுருங்க, நாங்க சென்சார் போர்டு சரண்டர் ஆகிறோம்.
ஒரிஜினல் பெட்டிஷனர் கம்பெனி தான், பட கம்பெனி போட்ட வழக்கு வந்த தீர்ப்புக்கு தானே அப்பீல் வந்தாங்க. ஒரிஜினல் ப்ரொடியூசர் கேவிஎன் நிறுவனம் நாங்கள் இதை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு மேற்கொண்டு கோர்ட்டு இதை நடத்தணும் அவசியம் இல்லைங்கிற இடத்துக்கு வந்துடும். நீங்கள் உங்களுக்குள்ள சார்ட் அவுட் பண்ணி, ஏன்னா பல நேரங்களில் லிட்டிகேஷன் அப்படிங்கிறது இங்கே நீண்ட நாள் இழுக்கக்கூடாதுன்னா ஆர்பிட்ரேஷனுங்கிறத நீதிபதியிலே கூட பரிந்துரை செய்கிறாங்க. அதுக்கான சென்டர்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது நீண்ட காலம் இழுக்கும், செலவு, மற்ற ரிசோர்ஸ் போகுங்கிறதுனால நீதிபதிகளே அதை கொண்டு வராங்க. இப்போ உதாரணத்துக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணத்துல தான் ராமதாஸ் அன்புமணியை நான் சமாதானப்படுத்துறேன்னு கூட சொன்னதாக நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ,
இது நீண்ட நாள் இழுத்துட்டு போகாமல் அதை ஒரு ஸ்டார்ட் அவுட் பண்ணிக்கலாங்கிறதுக்காக. அது என்ன கேட்டால் பெட்டர் ஆப்ஷன். ஆனால் இவங்க என்ன முடிவு பண்ண போறாங்கிறத பொறுத்து. ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இந்த படம் கேஸ்
ரெண்டாவது இவங்க சென்சார் போர்டுனுடைய ஈகோவை தூண்டி விட்டாங்க இல்லையா?
சென்சார் போர்டில் ஈகோ, ஏன்னா துஷார் மேத்தா கொண்டு வந்து இறக்குன அன்னைக்கே நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கலாம் இல்லையா?
ஆ, ஆனால் நீங்கள் துஷார் மேத்தா உள்ளே வர்றாரு அப்படின்னா அவங்க பிஎம்ஓ ஆஃபீஸ் அப்ரூவல் கொடுக்கணும், ஹோம் மினிஸ்ட்ரி கொடுக்கணும், லா அண்ட் ஜஸ்டிஸ் அப்ரூவல் கொடுக்கணும்.
அப்ரூவல் கொடுக்கணும்.
இத்தனை கடிதத்தையும் தாண்டி ஒரு படத்துக்காக இந்தியாவினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் உள்ள வர்றாரு அப்படின்னா நம்ம ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது.
அதில் ஹைலைட்டு அன்னைக்கு மதியம் மம்தா பானர்ஜி இடி ரைடை தடுத்த கேசஸ் வெஸ்ட் பெங்காலில் அவர் அங்கே போகாமல் இங்கே அனுப்புகிறாங்கன்னா அது எந்த அளவுக்கு அவங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஆ, இங்கே வர்றாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம கவனமாக பார்க்க வேண்டியது.
பட் வேற வழி இல்லை உங்களுக்கு. அது ஒரு பிஸ்னஸாக பார்க்கும்போது சென்சார் போர்டு செய்வது இதில் அவங்க வெளிப்படைத்தன்மை இல்லாமல் நடந்திருக்காங்க. ஆனால் அவங்க கிளைம் பண்ணுறது எங்களுக்கு ஏற்கனவே இருக்க சட்டத்தின்படி அந்த அதிகாரத்தை நாங்கள் எக்ஸிபிட் பண்ணுறோங்கிறாங்க. அதுதான் சிக்கலுக்குரியது.
மேபி இவங்க ஒரு பாப்புலாரிட்டியை கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு கூட இதுல ஏதாவது பண்ணிருக்கலாம். ஆனால் அது இவ்வளவு சொதப்புமா அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அவங்க.
விஜய் கருத்தே சொல்லாமல் இப்போ இதுக்கு மேலே பாப்புலாரிட்டி எப்படி வரும்? நீங்கள் உங்களை இது அவரை இன்னும் வீக்கான இதில் இல்லை பொலிட்டிக்கல் ஆப்டிக்ஸில் காட்டும். தனக்காகவே பேசிக்காதவர் எனக்காக என்னையா பேசுவார்னு கேட்டால் இந்த ஃபென்ஸ் சிட்டர்ஸாக எந்த பக்கம் ஓட்டு போடலான்னு கடைசியில் பார்த்துக்கலான்னு உட்காந்துருக்கிறவங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கையே வராதுல்ல. இவ்வளவு இது உங்களை பண்ணுறாங்கங்க, நீங்கள் எதிர்த்து நிற்கலையேங்கிற அந்த இது தானே வரும் உங்களுக்கு.
எண்பத்தி ஒன்பதுல ஜாஜே பிளவில் ஜெயலலிதா அவர்கள் ஜெயிச்சாங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவர்களுடைய இறுதி உருவத்தில் அவர்கள் நடத்தப்பட்டது காரணம் அல்ல ஆக்சுவலா. அதுக்கு பிறகு அந்த இரண்டு வருடம் அவங்க பண்ண ஃபைட் இருக்குல்ல, அந்த கட்சிக்காக, கட்சியை கிளைம் பண்ணுவதற்காக, இல்லை எம்ஜிஆரோட லெகசிக்காக, அதுக்கு பிறகு அவங்க உழைச்ச உழைப்பு அவங்கள கொண்டு போய் எதிர்கட்சி தலைவராக உட்கார வைத்ததே தவிர எம்ஜிஆருடைய இறுதி உருவத்தில் அவர்கள் மோசமாக நடத்தப்பட்டாருங்கிறது அவங்களுக்கான அஃப்கோர்ஸ் அது ஒரு சிம்பத்தியான ஃபேக்டராக இருந்திருக்கலாம்.
ஆமாம், ஒரு இமீடியட் காசாக இருக்கலாம், இமீடியட் அட்வான்டேஜ்.
அது ரெண்டு அது ரெண்டு வருஷம் அது ரெண்டு வருஷம் சர்வே ஆயிருக்காது எந்த இதுவுமே. எங்க அப்பாவினுடைய கட்சி அவர் நான் தான் வாரிசுன்னு சொன்ன உத்தவ் தாக்கரேக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல போட்டாங்க. நாலு மாசம் கழிச்சு அசம்பிளி எலெக்ஷன்ல என்ன ஆச்சுங்கிறது வேற. ஸோ அது எந்த ஒரு இஷ்யூவுமே அவ்வளோ லாங்லாம் ப்ரோலாங் ஆகாது இரண்டு ஆண்டுகள்னு போது அது வந்து ஒரு ஓப்பனிங்காக இருந்திருக்கலாம் உங்களுக்கு. அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு சீரியஸான பாலிட்டிஷியனாக மாறுவதற்கு அது உந்துதலாக இருந்திருக்கலாம். பர்சனல் ஈகோவுக்காக அதை நான் ரிவெஞ்ச் எடுப்பேனே கூட அவங்க வந்திருந்திருக்கலாம். பட் அந்த டிராவல்ங்கிறது அதற்கு பிறகு அவங்க எவ்வளவு காத்திரமாக செயல்பட்டாங்கங்கிற ஒரு மைண்ட் இருக்கு இல்லையா? விஜயே ரியாக்ட் பண்ணாதப்ப பாவம் பார்த்துட்டு அதுக்காக ஓட்டு போடுறதுமா அந்த தம்பியை தான் ஒன்றுமே வாய் திறக்கலையே. விஜய் ஹெச்ராஜா கேட்குறாருலங்க, விஜய் சொன்னாரா நாங்கள் நிறுத்திட்டோம்னு, அப்புறம் அப்புறம் என்ன உங்களுக்கு என்ன அப்படிங்கிற கேள்வி தானே வரும். அப்போ அதுக்கெல்லாம் தேவையான இடங்கிறத அவங்க பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு.
பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து சிங்கிள் ஜட்ஜ் வந்து அமர்வுக்கு வரும்போது இது என்னவான விசாரணைக்கு வருது. விஜய் தரப்பு வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து சென்சார் போர்ட்டை சரண்டர் ஆகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களா, இல்லை நாங்கள் வந்து நீதிமன்றத்திலேயே பார்த்துக்கிறோம், சேலஞ்ச் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏன்னா இது எலெக்ஷன் முடிஞ்சு வந்தது அப்படின்னா அவருடைய நோக்கம்ங்கிறது நிறைவேறாமல் போவதற்கு எலெக்ஷன் முன்பு வந்தாலே நிறைவேறுமாங்கிறது வேற கேள்வி.
போயிடும், அது வேற கேள்வி.
ஸோ நம்ம அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பொறுத்து பார்ப்போம்.